இது மகேஸ்வர ஐயருக்கும் லலிதாம்பாளுக்கும் தஞ்சாவூரில் நடந்த திருமண பத்திரிகை. 5/5/1985 திருமணம் நடந்திருக்கிறது. திருமணம் நடந்த அன்றே தஞ்சாவூர் சப் ரெஜிஸ்டர் ஆபீஸில் பதிவு செய்யப்பட்ட திருமணச் சான்றிதழ் இது. தஞ்சாவூர் மருத்துவமனையில் உமா மகேஸ்வரி டாட்டர் ஆஃப் மகேஸ்வரையர் லலிதாம்பாள் என்ற பெயரில் உள்ள பர்த் சர்டிபிகேட் இது. சோ your honour, இந்த ஆதாரங்களை வைத்து பார்க்கும் பொழுது மகேஸ்வரையருடைய ஒரே மனைவி திருமதி லலிதாம்பாள் தான் என்பதும், ஒரே வாரிசு அதாவது செல்வி உமா மகேஸ்வரி தான் என்பதும் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபணமாகிறது. ஆகவே சொத்தில் சரிபாதியை திரு மகாலிங்க ஐயர் திருமதி லலிதாம்பாள் அவர்கள் வசம் ஒப்படைக்க இந்த கோர்ட் உத்தரவிட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
Objection your honour.
Yes, proceed.
திருமதி லலிதாம்மாளை தவிர திரு மகேஸ்வர ஐயருக்கு பல மனைவிகள் உள்ளனர். அவர்களை இந்த கோர்ட்டில் ஆஜர்படுத்த அனுமதி அளிக்க வேண்டுகிறேன்.
Permission granted. Parvathamma, Bangaramma.
నమస్కారం అండి.
இவர்கள் இருவரும் உடன் பிறந்த சகோதரிகள் your honour.
అవును జడ్జి గారు.
Your honour, Parvathamma, Bangaramma இருவரையும் மகேஸ்வர ஐயர் ஆந்திராவில் உள்ள குண்டூரில் ஒரு கோவிலில் வைத்து திருமணம் செய்து குடும்பம் நடத்தியுள்ளார். வெளி மாநிலம்தானே என்று தைரியமாக திருமண பதிவு செய்துள்ளார். அதற்கான பதிவு சான்றிதழ் தான் இது. இரு திருமணத்தையும் தனித்தனியாக பதிவு செய்துள்ளார்.
ஏம்மா, வக்கீல் சொல்றதெல்லாம் உண்மையா?
అవునండి.
Maheshwara Iyer గారే మా హస్బెండ్ అండి. ఇప్పుడు ఆయన ఎక్కడున్నాడో మాకు తెలియదండి. ఇదిగో చూడండి సార్, ఆయన కట్టిన తాళి.
Now the court is adjourned.
மன்னி,
உன் அழுகி போன நாக்கால என்ன அப்படி கூப்பிடாத. எவனே தெரியாத ரெண்டு மேனா மினிக்கிகளை கூட்டிட்டு வந்து அவளும் அவரோட சம்சாரம் தான் சொல்ல வச்சிய கோர்ட்டுல அவளை போய் மன்னின்னு கூப்பிடு. என் முகத்திலே முழிக்காத, போயிடு இங்க இருந்து.
அண்ணி, நான் சொன்னா நம்ப மாட்டேன். எனக்கு புரியுறது. வேணா ஜெகதாவை கேட்டு பாருங்க. நான் திருந்திட்டேன் மன்னி, முன்ன மாதிரி இல்லை. என் மனசு பட்ட வேதனையை நான் எங்க போய் சொல்லுவேன்? அந்த மன உளைச்சல்ல எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுத்து. ஜெகதா உங்ககிட்ட கோவில்ல சொன்னதெல்லாம் நீங்க நம்பலேன்னு எனக்கு புரியுறது. என் விதி. நான் ஹாஸ்பிட்டல்ல உடம்பு முடியாம பேச முடியாம படுத்துட்டு இருந்தப்போ வக்கீல் வந்தான். நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு நான் சொன்னான். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, நான் தலையாட்டினேன். அவன் இப்படி ஒரு நாடகத்தை பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மன்னி. மன்னி, என்ன மன்னிச்சிடுங்கோ. நீங்க உமா, நீயாவது சொல்லேண்டி.
என் பேரை சொல்றதுக்கு கூட உனக்கு அருகதை இல்ல. போடான்னு சொல்றதுக்கு முன்னாடி இங்க இருந்து போயிடு, இல்ல மரியாதை கெட்டுரும். நீ வாமா போலாம்.
Pushpa, Pushpa, Pushpa.
வணக்கங்க ஐயா.
நீங்களும் மகேஸ்வர ஐயரோட மனைவின்னு மனு தாக்கல் பண்ணிருக்கீங்களே, உண்மைதானா?
நான் மகேஸ்வர ஐயரோட மனைவி இல்லைங்க ஐயா.
மகேஸ்வர ஐயரோட மனைவின்னும் அவர் சொத்துல பங்கு வேணும்னு நீங்க தானே மனு தாக்கல் பண்ணிருந்தீங்க.
அந்த மனுல ஏதோ தப்பு நடந்திருக்கு. அதுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன் ஐயா. மகேஸ்வர ஐயரோட நான் 8 வருஷம் மனைவி மாதிரி வாழ்ந்திருக்கேன். ஆனா முறைப்படி தாலி கட்டி அவர் என்ன பொண்டாட்டியா ஆக்கிக்கல. அதுக்கு முன்னாடி நான் வேற ஒருத்தரோட இருந்தேன். இப்ப நான் வேற ஒருத்தரோட இருக்கேன். பணத்துக்காக அப்படி இப்படின்னு வாழ்றவதா அது என்னோட விதி. ஆனா பணத்துக்காக கோர்ட்டு படியேறி பொய் சாட்சி சொல்லி ஒரு குடும்பத்தை கெடுக்கிற அளவுக்கு நான் கிடையாது. ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க ஐயா.
மனுதாரர் புஷ்பாவின் மனுவை இந்த கோர்ட் தள்ளுபடி செய்கிறது. அவர் தவறு செய்திருந்தாலும் அவரது நேர்மையையும் கண்ணியத்தையும் பாராட்டி இந்த கோர்ட் அவரை தண்டிக்காமல் விடுவிக்கிறது.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
மேலும் இந்த வழக்கில் இருதரப்பு வாதங்களையும் வைத்து பார்த்ததிலும் ஆதாரங்களை பார்த்ததிலும் திருமதி லலிதாம்பாள் எவ்வாறு மகேஸ்வர ஐயரின் மனைவி என்பதற்குண்டான வலுவான ஆதாரங்கள் உள்ளதோ அதே மாதிரி பர்வதம்மா, பங்காரம்மா ஆகிய இருவரும் மகேஸ்வர ஐயரின் மனைவிகள்தான் என்பதற்கான ஆதாரங்களும் வலுவாக உள்ளது. எனவே மகேஸ்வர ஐயருக்கு 3 மனைவிகள் உள்ளனர் என்பது இந்த நீதிமன்றத்தில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் எதிர்காலத்தில் யாராவது சிலர் தாங்களும் மகேஸ்வர ஐயரின் மனைவிதான் என்று நீதி கேட்டும் சொத்தில் பங்கு கேட்டும் வர வாய்ப்பு இருக்கிறது. எனவே லலிதாம்பாள் தான் மகேஸ்வர ஐயரின் ஒரே மனைவி என்பதை இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள இயலாத நிலையில் உள்ளது.
Your honour, மன்னிக்கணும். Your honour, Lalithambal தான் மகேஸ்வர ஐயரோட ஒரே மனைவிங்கிறத இந்த கோர்ட் ஏத்துக்கணும்.
நீங்க யாரு?
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா?
தெரியாదండి. இதுக்கு முன்னாடி మిమ్మల్ని பார்த்ததே లేదండి.
நீங்க எது சொல்றதா இருந்தாலும் சாட்சி கூண்டுல ஏறி நின்னு சொல்லுங்க.
சரி Your Honour.
நீங்க வெளியில இருங்க.
நான் முறைப்படி அக்னி சாட்சியா தாலி கட்டின ஒரே மனைவி லலிதாம்பாள் தான். என்னுடைய ஒரே வாரிசு என் பொண்ணு உமா மகேஸ்வரி. இப்படியெல்லாம் பொய் கேஸ் ஜோடிச்சது என் ஒரே தம்பி மகாலிங்க ஐயர் தான்.
சரியான நேரத்திற்கு வந்து தவறான தீர்ப்பு எழுதாமல் என்னை காப்பாற்றிய மகேஸ்வர ஐயருக்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். மேலும் பொய் சாட்சி சொன்ன பர்வதம்மா, பங்காரம்மா ஆகிய இருவருக்கும் ஓராண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கிறேன். சொத்துக்குரிய மகேஸ்வர ஐயர் கோர்ட்டில் நேரில் ஆஜராகி அளித்த விளக்கங்களை இந்த கோர்ட் அவரது வாக்குமூலமாக ஏற்றுக்கொண்டு சொத்துக்களை அவர் வசம் ஒப்படைக்குமாறு இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது.